தர்மம் தலைகாக்கும் என்று சொல்வார்கள். அது இந்த வருஷம் நடக்க போகுது. தனுசு ராசிக்கு குரு பகவானை அம்சமாக பெற்றவர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடத்திலே கிரகங்களுடைய அமைப்புகள் எல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கு. ஆயிரம் யானைகளுக்கு மத்தியில் ஒரு சிங்கம் போல் செயல்படுவான். அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அத்துணையும் கதிரவனை கண்ட பனி போல விலகும். இப்ப நிறைய நல்ல விஷயங்கள் இந்த ஆண்டு துவக்கத்திலேயே உங்களுக்கு கிடைக்குது. அப்ப அந்த ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து குருவோட பார்வையில இருக்கிறனால வெளிநாடு வாழ்க்கையில மேன்மை பெற போறீங்க. வெளிநாட்டுல போய் ஏதாவது சாதிக்கணும்னு நினைத்தவர்கள், அரசியல்ல சாதிக்கணும்னு நினைத்தவங்க, குடும்பத்தை தலை நிமிர்த்த வேண்டும் என்று நினைத்த குடும்ப பெண்கள் அத்துணை பேருக்குமே நல்ல ஒரு அமைப்பை ராகு பகவானும் கேது பகவானும் கொடுக்க போறாங்க. சனி பகவானுடைய பார்வை பலன் தொழில் ஸ்தானத்தை பார்த்தாலும் அதீத உழைப்பை கொடுத்து மேன்மையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு தனுசு ராசிக்கு இருக்கும். காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு இந்த ஆண்டினுடைய முதல் அந்த ஒன் வீக்குக்குள்ள அருகில் இருக்கக்கூடிய சிவஸ்தலத்திலையும் பெருமாள் கோயிலையும் சென்று காலையில தரிசனம் செய்து அந்த சூரிய உதயத்தை பார்த்து நமஸ்கரித்து வர இந்த ஆண்டு முழுவதுமே அந்த சூரிய பகவானுடைய அருளால் மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு நடக்க இருக்கு.
முதல் நாள்
தடைகள் எல்லாம் நீங்கி தாமதங்களாக இருந்த காரியங்கள் எல்லாம் சட்டென்று நடக்கக்கூடிய ஒரு அற்புத ஆண்டு, சாதித்து காட்டக்கூடிய, சங்கடங்கள் தீரக்கூடிய, தரித்திரங்கள் விலகக்கூடிய பொன்னான காலம்னு சொல்லலாம்.
வணக்கம்.
வணக்கம். குருவாழ்க, குருவே துணை.
தர்மத்தின் பாதையிலே தலை நிமிர்ந்து நடைபோடும் தன்னலமற்ற தனுசு ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது, அவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள்?
தர்மம் தலைகாக்கும் என்று சொல்வார்கள். அது இந்த வருஷம் நடக்க போகுது. தனுசு ராசிக்கு குரு பகவானை அம்சமாக பெற்றவர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடத்திலே ஒரு கிரகங்களுடைய அமைப்புகள் எல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கு. ஒரு சின்ன சின்ன பாதகங்கள் இருந்தாலும் கூட கடந்து போகும் அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்களும் இவர்களுக்கு இருக்கு. அதுல முதல்ல இந்த ஆண்டு துவக்கத்திலேயே இவர்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இதுவரை ஆறாம் இடத்துல இருந்தார். ராசியாதிபதி ஆறாம் இடத்திலே மறைந்து இருந்தார். ஆறாம் இடத்துல இருந்ததுனால நன்மைகள் பெருசா இல்லை. பார்வை பலத்தால சில அனுகூலங்கள் இருந்தாலும் கூட ராசிக்கு அதிபதி ஆறுல போகக்கூடாது. உடல் காரகன் போய் ஆறுல உட்காரக்கூடாது. கொஞ்சம் கடன், வம்பு, வழக்கு, எதிரி பிரச்சனைகள், கோர்ட்டு வழக்கு, வியாஜியங்கள், உழைப்பு பயனற்று போறது, இப்படிப்பட்ட அமைப்புகள் எல்லாம் இவர்களுக்கு இருந்தது. ஆனாலும் கூட ஒரு சில அஸ்திவார அமைப்புகள் தனுசு ராசிக்கு கிடைத்தது.
ஓகே
அப்படி பார்க்கும்போது ராசியாதிபதி ராசிக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்துல வந்து மே மாசம் பதினான்காம் தேதி போய் அமர்றார்.
ஓகே
அப்படி உட்காரும்போது ராசிக்கு ஏழுல குரு அமர்ந்தா அது கெஜகேசரி யோகம்னு ஜாதிட சாஸ்திரத்துல சொல்லப்படுது. கெஜம்னா யானை, கேசரினா சிங்கம்.
ஓகே
ஆயிரம் யானைகளுக்கு மத்தியில் ஒரு சிங்கம் போல் செயல்படுவான். அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அத்துணையும் கதிரவனை கண்ட பனி போல விலகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நிறைய நல்ல விஷயங்கள் இந்த ஆண்டு துவக்கத்திலேயே உங்களுக்கு கிடைக்குது. சில நாட்களிலேயே உங்களுக்கு வந்து மே பதினெட்டாம் தேதி உங்களுக்கு ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சியும் இருக்கு. அதுல ராசிக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல மர்ம வியாதிகளை கொடுத்து கொண்டிருந்த, மனோவியாதிகளை கொடுத்து கொண்டிருந்த, தாயாருக்கு நிறைய பாதிப்புகளை கொடுத்திருந்த, வீடு மனை வாகனங்களால நிறைய செலவினங்களை கொடுத்திருந்த அந்த ராகு பகவான் குருவோட வீட்டுல கேந்திரத்திலே ராகு அமர்வது சிறப்புன்னு சொன்னாலும் கூட உங்களுக்கு தாயார் ஸ்தானத்துக்கு சில பாதிப்புகள் இருந்தது. அதே மாதிரி ராசிக்கு பத்துல கேது பகவான் ஞானகாரகன் நிறைய தெய்வ வழிபாடுகளை உங்களை பண்ண வச்சிருந்தாலும் கூட அது வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல ஒரு இறுக்கத்தை கொடுத்து வச்சிருந்தார். தொழில்ல வந்து ஒரு டைட் இருந்தது. தொழில்ல வந்து எதையும் விரிவாக்கம் பண்ண முடியல. விரிவாக்கம் பண்ணினாலும் இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு முதலீட்டு சிக்கல்கள் உங்களுக்கு இருந்தது. அப்ப உடல் சார்ந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் இந்த வருஷம் அப்படியே அந்த ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி என்பது சாதகமா இருக்கு. ராசிக்கு மூன்றாம் இடத்துல பொதுவா மூணு ஒன்பதுல சர்வ கிரகங்கள் சஞ்சரிக்கிறத நல்ல காலம்னு நம்ம ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க, யோகமான காலங்கள்.
யோகமான நேரம்.
அப்ப ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ராகு பகவான் அமர்ந்து உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வை அந்த ராகுக்கு கிடைப்பது என்பது யோகம்.
ம்.
அதனாலதான் ஒரு பாடல்ல கூட ஐயா சொல்லியிருப்பாங்க, கரும்பாம்பு கேந்திர கோணம் அத்தளத்தோன் சுபரை கூட ஐயனே சேர்ந்தாலும் கண்ணுற்றாலும் குமரனுக்கு அனுதினமாம் யோகம் சொல்லும்பாங்க. அப்ப அந்த ராகு பகவான் மூன்றாம் இடத்தில இருந்து குருவோட பார்வையில இருக்கிறனால அந்நிய மொழி பேசுற நண்பர்களால் அனுகூலங்கள் கிடைக்க போகுது. வெளிநாடு வாழ்க்கையில மேன்மை பெற போறீங்க. வெளிநாட்டுல போய் ஏதாவது சாதிக்கணும்னு நினைத்தவர்கள், அரசியல்ல சாதிக்கணும்னு நினைத்தவங்க, குடும்பத்தை தலை நிமிர்த்த வேண்டும் என்று நினைத்த குடும்ப பெண்கள் அத்துணை பேருக்குமே ஆண் பெண் இருபாலாருக்குமே நல்ல ஒரு அமைப்பை ராகு பகவானும் கேது பகவானும் கொடுக்க போறாங்க. சனி பகவான் ஒருவர் மட்டும் அர்த்தாஷ்டம சனியா போய் உட்கார்ந்து இருக்கிறாருன்னு சொல்றாங்க. ஆனாலும் நான் இதை எப்படி சொல்றேன்னா, ரெண்டுக்கு அதிபதி தனஸ்தானாதிபதி. உங்களுக்கு காசு பணம் பொருளாதாரத்தை கொடுக்கணும்னா தனாதிபதி ஒரு ஜாதகத்திலே வலுவா இருக்கணும். அந்த தனாதிபதி கேந்திர குணங்களில இருந்தாச்சுன்னு சொன்னா செல்வ செழிப்புக்கு குறை இருக்காது. காசு எங்கேயோ ஒரு பக்கம் வந்த மயமா இருக்கு, யாரோ ஒருத்தர் கொடுத்து உதவிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அந்த தனாதிபதி ஒரு கேந்திரத்துல போய் அமர்ந்து உட்கார்ந்து இருக்கிறார், நல்லதுதான். ஆனா அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனிகள் பாதி துன்பத்தை கொடுக்கும் காலம் அப்படின்னு சொல்றாங்க.
Okay
அதனால நாலாம் இடங்கிறதுனால அம்மாவினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுங்க.
okay
தாயார் வழி உறவுகள் இடத்துல நன்மைகளை பாதுகாத்துக்கங்க. வீட்டை விட்டு வெளியேறும் போது வீடு வாகனங்களை கரெக்டா பூட்டிட்டோமா, பத்திரமா இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க.
okay
வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் உடைமைகளை கரெக்டா எலக்ட்ரானிக் சாதனங்களை முறையா பராமரிச்சுக்கோங்க.
okay
சனி பகவான் நாளில ஏறி உட்காரும் போது அடு கேஸ்ல இதை வச்சுட்டேன், இதை மோட்டர் அமர்த்த மறந்துட்டேன் இப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மறதி, உங்கள் வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய பொருள்களிலே மறதி வந்து தூரதேச பயணங்களை செய்து மீண்டும் வந்து பாதி தூரம் போனதுக்கு அப்புறம் வீட்டை பூட்டிட்டனா இல்லையாங்கிற சந்தேகங்கள் எல்லாம் எழுப்பி அலைச்சல் திருச்சல்களை அதிகம் கொடுப்பார்.
ம் ஓகே.
அப்ப வீடு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா அந்த காலகட்டங்கள்ல நீங்க இருந்துக்குங்க. மற்றபடி சனி பகவானுடைய பார்வை பலன் தொழில் ஸ்தானத்தை பார்த்தாலும் அதீத உழைப்பை கொடுத்து மேன்மையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு தனுசு ராசிக்கு இருக்கும். கொஞ்ச காலங்கள், அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு ஏழில இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடத்திலே அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக கடகத்துக்கு வர்றார்.
எட்டு.
அது ராசிக்கு எட்டாம் இடம் உச்ச வீடு அப்படின்னு சொல்லி அந்த உச்சத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் மீனத்தை பார்க்கிறார்னு ஒரு வித நன்மைகள் இருந்தாலும் கூட உங்க ராசியை குரு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இருக்கிற மனத்திடம் அந்த இடத்துல இல்லை. அப்ப அந்த குரு பகவான் டிசம்பர் மாசம் அஞ்சாம் தேதி மீண்டும் வக்ரகதியிலே மிதுனத்துக்கு போறார். அது ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு, எதிர்ப்புகள் எல்லாம் விலகும். அதே போல இந்த காலகட்டங்கள்ல தெய்வ வழிபாடுகளை எல்லாம் செஞ்சு வரும்போது, தான தர்மங்களை செய்து வரும்போது, விசுவாசு வருடம், விசுவம் என்றால் உலகம், வசு என்றால் காப்பது. தனுசு ராசி உங்களை உங்களால் நிறைய நன்மைகள், அடுத்தவர்களை நீங்கள் காப்பதால் நிறைய நன்மைகள். உங்களை நம்பிய உயிர்கள், அது மனைவியா இருக்கலாம், குழந்தைகளா இருக்கலாம், சகோதர வழியா இருக்கலாம், தாய் தந்தையரா இருக்கலாம். அதே போல பெண்கள், தனுசு ராசிகள் பிறந்த பெண்களை ஒருத்தர் நம்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்க எதையும் செய்ய, அவர்களுக்கு எப்பேற்பட்ட உதவிகளையும் செய்ய, கஷ்டத்தில் தோள் கொடுத்து உதவ, ஒரு பெண்களுக்கு ஒரு பெண்கள் சப்போர்ட்டா இருக்கக்கூடிய ஒரு மனநிலையை இந்த விசுவாவசு வருடத்துல உங்களுக்கு குரு பகவான் இன்னமும் மேன்மைப்படுத்துவார்.
இப்போ வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுல தனுசு ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்கள், பரிகாரங்கள்.
ஒரு ஏழரை சனியை கடந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ புதிதா அர்த்தாஷ்டம சனி அப்படின்ற ஒரு காலம். அதே நேரத்துல நான் நிறைய வெற்றி குறிப்புகள், நிறைய விஷயங்கள் நடக்கும்னு சொல்லியிருக்கிறோம். அதுல ஒரு வருட பலன், தமிழ் புத்தாண்டு பலன் அப்படிங்கிறது சூரிய பகவானை மையமாக வச்சு நம்ம சொல்றோம். அந்த சூரிய பகவான் சித்திரையில உச்சம் பெறுறார். அப்படிப்பட்ட சூரிய பகவான் தனுசு ராசிக்கு ஒரு பாக்யாதிபதியா இருக்கிறார், ஒன்பது குடையவனா இருக்கிறார். நிறைய புண்ணியத்தின் பலனா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியா சூரிய பகவான் வர்றார். உங்க ராசி மேல அந்த சூரிய பகவான் பிரவேசிக்கிற அந்த காலங்களை மார்கழி மாதம்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மார்கழி ஒன்னாம் தேதி தேவர்களின் பூஜா ஆரம்ப காலம்னு சொல்றாங்க. பூஜாரம்ப காலம் அப்படின்னு பேரு. தேவர்களின் பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு பேரு. அந்த பிரம்ம முகூர்த்த காலத்துல காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல பெருமாள் கோவிலில் சென்று திருப்பாவையையும் சிவன் கோவிலில் சென்று திருவம்பாவையையும் கேட்டு படித்து வர மிகப்பெரிய செல்வ செழிப்புகள் இவர்களுக்கு கிடைக்கும். இதை அந்த சித்திரை மாத துவக்கத்திலேயே நீங்க செய்யலாம். காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு இந்த ஆண்டினுடைய முதல் அந்த ஒன் வீக்குக்குள்ள நீங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவஸ்தலத்திலையும் பெருமாள் கோயிலையும் சென்று காலையில தரிசனம் செய்து அந்த சூரிய உதயத்தை பார்த்து நமஸ்கரித்து வர இந்த ஆண்டு முழுவதுமே அந்த சூரிய பகவானுடைய அருளால் மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு நடக்க இருக்கு.
முதல் நாள்
தனுர் ராசிக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவானுக்குரிய கொண்ட கடலையை, சுண்டல் கடலையை தானமாக கொடுத்து வர ஆலயத்திற்கு வரக்கூடிய சிவபக்தர்களுக்கும் அடியார்களுக்கும் தானம் தர்மமாக கொடுத்து அந்த நெய்வேத்தியத்தை சிவனுக்கு படைத்து தட்சிணாமூர்த்திக்கு படைத்து கொடுத்து வர மிகப்பெரிய நன்மைகளை தனுர் ராசியில் பிறந்த குருவை அம்சமாக பெற்ற இவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்.
ஓகே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் ஒரு வரியில சொல்லணும்னா எப்படி சொல்லுங்க?
தடைகள் எல்லாம் நீங்கி தாமதங்களாக இருந்த காரியங்கள் எல்லாம் சட்டென்று நடக்கக்கூடிய ஒரு அற்புத ஆண்டு. சாதித்து காட்டக்கூடிய, சங்கடங்கள் தீரக்கூடிய, தரித்திரங்கள் விலகக்கூடிய பொன்னான காலம்னு சொல்லலாம்.
இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு பலன்கள், பரிகாரங்கள், அவர்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தரித்திரம் நீங்கி சரித்திரம் படைக்க போகிறாங்க அப்படின்றதுல எந்த எல்லளவும் சந்தேகம் இல்லை அப்படின்றது உங்களுடைய வாக்கிலிருந்து தெரிகிறது. இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த பதிவாக இருக்கும் என்பதில் எந்த எல்லளவும் சந்தேகம் இல்லை. மிக்க நன்றி.
குரு வாழ்க, குருவே துணை. நன்றி.